காலவெளி விபத்துக்களே இல்லை. எல்லாம் முன்பே வல்லமை கொண்ட விருப்பத்தால் திட்டமிட்டுள்ளபடி நடக்கின்றன. அது தவறு செய்தும் இல்லை, புறக்கணிப்பதும் இல்லை. பிரபஞ்சத்தை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான தவறும் எக்காலத்துக்குமே செய்யாது, யாருக்குமே செய்யாது. உங்களுக்கு ஒரு கஷ்டம், வலி, வேதனை ஏற்படுதுன்னா அவங்களை மடைமாற்றம் பண்ணுது, எதையோ நோக்கி போக சொல்லுது. இன்னைக்கு முதலமைச்சர் ஜெயலலிதா அப்படின்னு தான் சொல்லுவோம். ஜெயலலிதா அப்படின்னா முதலமைச்சர் தான் சொல்லுவோம். ஒரு காலத்தில் அவங்க ஓரளவுக்கு வசதி இருக்கக்கூடிய குடும்பத்தில் பிறந்து நடன பயிற்சியில் கலந்துக்கிட்டு நடிகையாக மாறி மக்கள் மனசில் இடம் பிடிச்சதுக்கான காரணமே முதலமைச்சர் ஆகிறதுக்கு தான். வலி, வேதனை, அசிங்கம், கேவலம் இதெல்லாம் அந்த அம்மா படலை அப்படின்னா முதலமைச்சர் கிடையாது. இதெல்லாம் ஒரு ப்ராசஸ். எங்கே போகணுமோ அங்கே போகிறதுக்கான விஷயத்தை பிரபஞ்சம் பண்ணிக்கிட்டே இருக்கும். நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்கன்னா, இன்றைக்கி எனக்கு வலிக்குது, வேதனையாக இருக்குது, இருக்கவே பிடிக்கல, உங்களை இந்த மடமாற்றம் பண்ணுறதுக்கான காரணம் எங்கே போகணுமோ அங்கே கூட்டிகிட்டு போகுது பிரபஞ்சம்.